வணக்கம், இது உங்கள் குமார். இது நம்ம ஊர் தெரிஞ்சுக்கலாம் கொஞ்சம் வரலாறு தொகுதி. இதில் முதல்ல நம்ம மைசூர் மாவட்டம், கர்நாடகா மாநிலத்தில் மைசூர் மாவட்டத்தில் நஞ்சுண்டீஸ்வரர் கோயில், அங்கே தான் நம்ம முதல் வீடியோவை ஆரம்பிக்கிறோம். இந்த கோயிலோட தல புராணம், இங்கே இருக்கிற சிறப்புகள், இதை பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இங்கே கண்டேஸ்வரர் அப்படிங்கிறது தான் மூலவரோட பேர். பக்கத்துலேயே லோகநாயகி அம்மாள் அப்படிங்கிற பார்வதி அம்மாளோட ச சந்நிதி இருக்குது. உள்ளே வந்து லிங்க வடிவத்தில் தான் சிவன் வந்து நம்மளுக்கு அருள் பாலிக்கிறாரு. பக்கத்தில் பார்வதி அம்மா வந்து சிலை வடிவத்தில் இருக்கிறாங்க. இந்த கோயிலோட சுற்று பிரகாரத்தில் அறுபத்தாறு சிவனோட அவதாரங்கள் சிலைகளாக வடிக்கப்பட்டிருக்கு. இதோட மேற்கு மூலை மே வடமேற்கு மூலையில் சரஸ்வதி அம்மாவோட சிலையும், தென்மேற்கு மூலையில் ஒரு விநாயகரும் சுப்பிரமணியரும் இருக்கிறாங்க. கருவறை சு பிரகாரத்திற்கு முன்புறமாக இடதுபுறத்தில் நவகிரகங்கள் இருக்குது. இதை பற்றியெல்லாம் நம்ம வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த தலத்தோட சிறப்பு என்ன, இதோட கதை என்ன, இதோட வரலாறு என்ன, இது யார் யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு திருப்பணியாட்டியிருக்கிறாங்க, அப்புறம் இவருக்கு ஒரு சிறப்பான பேர் இருக்குது, மருத்துவர் நஞ்சுண்டீஸ்வரா அப்படின்னு, அதுக்கு காரணம் என்ன, இதையெல்லாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது மாதிரி தரமான சிறந்த வீடியோக்களை தொடர்ந்து உங்களுக்கு நான் கொடுக்க முடியும். வணக்கம். இந்த அற்புதமான தரிசனத்தை காணதுக்காக நம்ம நஞ்சுண்டீஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கோம். வந்து நஞ்சுண்டீஸ்வரர் கோயில் பேருந்து நிலையத்தில் இறங்கி கபினி ஆற்றை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இந்த கபினி ஆறு பிரதானமான வரலாறு கொண்டது. இந்த இடத்துல தான் இந்த நஞ்சுண்டீஸ்வரர், அதாவது கண்டேஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுற ஸ்ரீ நஞ்சுண்டேஸ்வரர் ஆலயத்தோட வரலாறு தொடங்குது. இந்த இடத்துக்கு இன்னொரு பேர் இருக்குது, தட்சிண காசி அப்படிங்கிற பேர். அதுதான் தென்காசின்னு அழைக்கப்படுறது. தட்சிணம்னா சமஸ்கிருதத்தில் தென் அப்படின்னு அர்த்தம். வாரணாசிக்கு நிகரான பலன் இங்கே வந்து இந்த ஆற்றுல குளித்து இந்த சிவனை வழிபட்டால் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக இது தட்சிண காசி அப்படின்னு இதை அழைக்கிறாங்க. ரொம்ப புனிதமான நதி. கபிலா அப்படிங்கிற ஆறும் மணிகர்ணிகா கவுண்டினி அப்படிங்கிற மூணு ஆறு இங்கே சம் சங்கமிச்சு ஒருமிக்கிறதா வரலாறு இருக்குது சிவபுராணத்துலேருந்து. ஒரு முன்பொரு காலத்தில் இந்த இடம் கரளிபுரி ஸ்ரீ கரளபுரி அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. அந்த சமயத்தில் இங்கிருந்த ஒரு அரக்கன் தவம் இருந்து விஷ்ணுகிட்டையும் பிரம்மாட்டையும் தன்னை யாராலும் அழிக்க முடியாது அப்படிங்கிற வரத்தை வாங்கியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு வரத்தை வாங்குறதுனால அகந்தையினால் இங்கே இருக்கிற மக்களை எல்லாம் ரொம்ப துன்பப்படுத்தி இங்கே இருக்கிற முனிவர்களையும் துன்பப்படுத்தி இருக்கிறாரு. அப்படி துன்பப்படுத்தின காரணத்தினால இவங்கெல்லாம் போய் நாரத முனிக்கிட்ட முறையிடுறாங்க. பாருங்கள், அழகான நதி, எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக குளிச்சிட்ருக்காங்க. இதான் பரசலில் அக்கறைக்கு போயிட்டு திரும்பி வந்துட்டுருக்காங்க. இங்கே இருக்க இந்த பரசலோட்டிகள் வந்து நூறு நூற்றி ஐம்பது ரூபா வாங்கிட்டு மக்களை கூட்டிகிட்டு போய் அக்கறையில் காமிச்சு நடுவில் வச்சு சுற்றி வர்றது அந்த மாதிரி விளையாட்டுகள் எல்லாம் காமிக்கிறாங்க. வர்ற பக்தர்களும் இங்கே வந்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இந்த பரிசல் பயணம் நட எல்லாம் பயணம் பண்ணுறாங்க. இப்போ நான் இந்த நீர் பெருக்கெடுத்து ஓடுற இந்த க கபிலா நதி காவிரியோட கிளை நதி. மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தியாகி கபிலாங்கிற டேம் அங்கே கட்டியிருக்காங்க. இதோட நீர்பிடிப்பு பகுதி தமிழ்நாடு, கேரளாவில் இருக்கிற வயநாடு, அங்கேருந்தெல்லாம் இதுக்கு நீர் வருது. இந்த நதி உங்களுக்கு முக்கிய ஜீவாதாரம் நதி. இந்த மாதிரி துணிகளை நதிக்கரையில் போடுறது வந்து நமக்கு பாவத்தை சேர்க்கும். பாவ துணிகளை நதிக்கரையில் விட்டுட்டு வந்தால் புண்ணியம்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி புனித நதிகளை அசிங்கப்படுத்தக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு சுத்தமாக பாதுகாக்கணும். இப்போ நம்ம கதைக்கு வருவோமா? இந்த கரளபுரி, ஸ்ரீ கரளபுரிங்கிற இடத்துல இந்த அரக்கன் வந்து வரத்தை வாங்கிட்டு, இப்போ நம்ம அரசியல்வாதிகள் நம்மகிட்ட ஓட்டை வாங்கிட்டு நம்மளுக்கே துன்பம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த அரக்கன் வந்து மக்களையும் முனிவர்களையும் துன்பப்படுத்துகிறாரு. இதை எப்படிடா தடுக்கிறதுன்னு எல்லாம் நாரத முனிக்கிட்ட போய் கேட்கும்போது நாரத முனி வந்து இதுக்கு ஒரே தீர்வு சிவன்கிட்ட போய் முறையிடுறது தான் அப்படின்னு எல்லாத்துக்கும் ஆலோசனை கூறுறாரு. எல்லோரும் சிவன்கிட்ட போய் முறையிடுறாங்க. சிவனும் சரி நான் உங்கள் துன்பத்தை போக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அருள் பாலிச்சு அவதாரம் எடுத்து அந்த கோசி முனி கோசி அப்படிங்கிற அரக்கனை அழிச்சிட்றாரு. அப்படி அழித்து ரொம்ப உக்கிரமாக இருந்ததுனால இந்த இடம் இந்த இடத்துல அவர் அதோட அழிச்சதோடு மட்டும் இல்லாமல் இங்கிருந்து தொடர்ந்து அருள்பாலிப்புன்னு வாக்கு கொடுக்குறாரு மக்களுக்கு. அப்படி இங்கே வந்து இப்படி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சம்பவம் நடந்து அதுக்கப்புறம் இங்கேயே ஒரு அவரோட ஒரு அவதாரமாக இருந்து இங்கே இருக்கிற மக்களுக்கு அருள் பாலிக்கணும் அப்படின்னு வாக்கு கொடுத்ததுக்கு இணங்க இங்கே அவரோட இருந்து அருள் பாலிச்சுட்டு இருக்கிறாரு. இப்போ இந்த இடத்துல முடிக்காணிக்கை செலுத்திட்டு மக்களெல்லாம் ஆற்றுல போய் குளித்து அப்புறம் கோயிலுக்கு போகிறாங்க. இங்கே வந்தால் கண்டிப்பாக இந்த ஆற்றுல குளித்து இந்த சிவனை வழிபட்டால் தான் புண்ணியம் அப்படின்னு நம்பிக்கை. நம்பிக்கையின் அடிப்படையில் தான் ஆன்மீகமே இருக்குது. இந்த பு இந்த நதிக்கு ஒரு வரலாறு இருக்குது, அதை நான் அப்புறமா உங்களுக்கு சொல்கிறேன். அப்போது இங்கே வந்து இந்த முனிவ இந்த அரக்கனை அழித்து இங்கே நிலை கொண்டுறாரு. இந்த நதியில் வந்து இப்படியே இந்த இடம் புகழ் பெற்று மக்கள்லாம் வந்துட்டு போயிட்டு இருக்கிறனால பார்வதி தேவி வந்து என்ன கேட்குறாங்கன்னா, நான் இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது சிவன் வந்து பார்வதியை இங்கே அழைச்சிட்டு வராங்க. அப்போ அந்த பார்வதி தேவி வந்து இந்த மணி கபிலா ஆற்றுல இறங்கி கால் நனைச்சி வணங்கும்போது அவங்க கிரீடத்தில் இருந்த மணி வந்து இந்த ஆற்றுக்குள்ளே விழுந்துருச்சு. அதை பார்த்தோன்னே சிவன் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாரு. இந்த இடத்துல என்னோட அருள் தான் இருந்துச்சு, மக்களுக்கு நன்மை புரிஞ்சுது. இன்னிலேருந்து இந்த நதியில் குளித்து என்னை வணங்குறவங்களுக்கு உன்னோட அருளும் சேர்ந்து கிடைக்கும் அப்படின்னு அவர் வந்து ஒரு வரம் கொடுக்குறாரு. அப் அன்னையிலேருந்து தான் இந்த ஆறு வந்து மணிகர்ணிகா அப்படிங்கிற பேரும் இணையுது. ஒரு வேளை கபிலா மணிகர்ணிகா ரெண்டு பேரும் இணைஞ்சு கபினி அப்படின்னு மாறி இருக்கலாம் காலப்போக்கில் மருவி. இந் இதை பா அப்புறம் அதுலேருந்து பார்வதி அம்மாவும் இங்கேருந்து அருள் பாலிக்கிறதா, அருளோட பரிபூர்ணமாக கொடுக்குறதா இங்கே இருக்கிற நம்ம சிவபுராண கதையிலேருந்து வருது. இப்போ ஆற்றுலேருந்து நம்ம நேராக இந்த சுரங்கப்பாதை வழியாக பிரதான சாலையை கடக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி சுரங்கப்பாதை வழியாக நம்ம கோயிலுக்கு, கோயில் நுழைவாயிலுக்கு ஈசானி மூலையில் தான் அதோட முக்கிய வழி அமைச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த சுரங்கப்பாதையை கடந்து மேலே ஏறும்போது கோபுர தரிசனம் கிடைக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், கோபுர தரிசனம் கிடைக்குதா? இந்த வழியாக நம்ம மேலே ஏறி நேராக கோயிலுக்கு போக போகிறோம். அப்போது இதோட இன்னொரு வரலாறு, வரலாற்று சிறப்பு மிக்க வரலாறு என்னென்னா, நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் நம்மளோட நோக்கம் என்ன, இது நம்ம ஊர், தெரிஞ்சுக்கலாம் கொஞ்சம் வரலாறு. இதுதான் இந்த தொகுப்பு. இதில் முதல் தொகுப்பு இது. இப்போது இன்னொரு முக்கியமான வரலாற்று நிகழ்வு இங்கே நடந்திருக்கு. நம்ம பரசுராமன் அவர் வந்து தன்னோட தந்தையோட ஆணைக்கு இணங்க ஜனமதாகினி அப்படிங்கிறது அவரோட அப்பா பேர். அவர் ஒரு சமயம் ஒரு அந்த கதை வேறு, அது நம்ம அதையும் இன்னொரு நிகழ்வில் நம்ம அந்த கதையை பார்ப்போம். அவர் அவங்க அம்மாவை வந்து கொல்ல சொல்லி ஆணையிடுறாரு. அந்த தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் பர பரசுராமனும் என்ன பண்ணுறாரு, தன்னோட கோடாரினால் அவங்க அம்மாவை வெட்டி சாய்ச்சிடுறாரு. அப்புறம் அவர்கிட்டயே வரம் வாங்கி அவங்க அம்மாவை உயிர்ப்பிச்சிட்டாரு. இருந்தாலும் தன் அம்மாவை வந்து வெட்டி சாய்த்ததுனால அந்த பாவத்துக்கு ஆளாகிறாரு. அந்த பாவத்தை எப்படியாவது தீர்க்கணும்னு நாரத முனிக்கிட்ட போய் ஆலோசனை கேட்கும்போது தான் அவர், நீ இந்த கண்டேஸ்வரன் அழைக்கப்படுற நஞ்சுண்டன் கூடல் இருக்கிற நஞ்சுண்டீஸ்வரர் போய் வணங்கி உன்னோட பாவத்தை தீர்த்துக்கலாம் அப்படிங்கிறாரு. உடனே அவரும் இங்கே வந்து பார்க்குறாரு. இங்கே ஒரே புதர் மண்டி கிடக்குது, சிவாலயம் சிவலிங்கம் இருப்பதற்கான அடையாளமே தெரியல. உடனே அவர் வந்து தன்னோட கோடாரிகள்னால வேக வேகமாக இந்த முட்புதர்கள், இந்த புதர்களை மண்டி கிடக்கிற இந்த இடத்த சுத்தம் பண்ண முயற்சி பண்ணுறாரு. அப்படி வேகமாக நடந்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு இடத்துல சிவலிங்கம் தென்படுது. அவர் வீசின கோடாரி சிவலிங்கத்தோட ஒரு முனையில் பட்டு அதில் ரத்த வடிய ஆரம்பிச்சிருது. உடனே அவர், ஐயையோ, ஒரு பாவத்தை தீர்க்கிறதுக்காக நான் இங்கே வந்தேன், இன்னொரு பாவத்தை செஞ்சிட்டனே அப்படின்னு ரொம்ப மன வருத்தத்துக்கு ஆளாகிறாரு. தன்னோட கோடாரி எடுத்து கல கழுத்தில் வச்சு தன்னோட உயிரை போக்கிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. அந்த சமயத்தில் அங்கேருந்து ஒரு அசசரி கேட்குது, அசரீரி குரல் கேட்குது, சிவனோட குரல். அவர் சொல்கிறாரு, நீ இங்கே இருக்கிற இந்த நஞ்சுண்டீஸ்வரர் வளாகத்தில் இருக்கிற இந்த நஞ்சுண்டாபுரத்து மண் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது, அதனால் இந்த மண்ணை நீ எடுத்து சிவலிங்கத்துக்கு போட்டினாலே அந்த ரத்தம் நின்றும், நீ அதை செஞ்சுட்டு உடனே இங்கே ஒரு மண்டபம் கட்டி வழிபடு, உன்னோட பாவத்தை அனைவும் நீக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அது மாதிரியே பரசுராமன் வந்து அவரோட சொற்படி கேட்டு சிவலிங்கத்தில் இந்த மண்ணை அள்ளி பூசுகிறாரு. உடனே அந்த ரத்தம் வடிகிறது நிற்கிது. உடனே அவர் மகிழ்ந்து போய் இங்கே ஒரு சின்ன மண்டபத்தை கட்டி வழிபாடு செய்கிறாரு. இங்கேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவில் கிழக்கு பகுதியில் போனோம்னா பரசுராமன் கோயில் இருக்குது. இந்த வரலாறு இங்கே நடந்ததுக்கான ஒரு ஆதாரமாக அது அந்த கோயில் அங்கே அமைஞ்சிருக்கு. இந்த சமயம் நேரம் பத்தாமை காரணமாக நம்ம அங்கே போகலை. இன்னொரு சமயத்தில் அந்த கோயிலோட தரிசனத்தையும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது நூற்றி இருபது அடி உயரம் அற்புதமான கோபுரம்.
நிறைய வேலைப்பாடுகள் நிறைஞ்சது. இந்த ரெண்டு கதைகளும் இதுக்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. இது சின்ன தேர் அப்படின்னு சொல்லி கோயிலோட இடது புறத்தில் ரெண்டு தேர்கள் நிற்கிது. ரெண்டு திருவிழா கொண்டாடுறாங்க. சின்ன தேர் திருவிழா பங்குனி மாதத்தில் தான் அந்த தேர் திருவிழாவெல்லாம் வருது. இன்னொன்று வந்து ஜூன் ஜூலை அந்த மாதத்தில் ஆங்கில மாதங்களில் வருது. இந்த சின்ன தேர் தேர்கள்லேயே நிறைய வேலைப்பாடுகளாக இருக்குது. அதே இன்னொரு சமயத்தில் அது தெளிவான காட்சிகளை உங்களுக்கு தரேன். இந்த கோயிலோட சுற்று சுற்றி அமைக்கப்பட்டிருக்கிற அந்த சுண்ணாம்பு சாந்து செங்கல்களை பயன்படுத்தி தான் அந்த கோயிலோட மேல் பகுதி சிலைகள்லாம் அமைச்சிருக்கிறாங்க. இப்போது கோயிலோட முன்பக்கத்துக்கு போயிட்டுருக்கோம். முன்பக்கத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன கல் மண்டபம் ஒன்று உங்களுக்கு கணு இல்லை இடதுபுறமாக மேல் பகுதியில் தெரியுது. நான் கொஞ்சம் தெளிவான வீடியோவாக அதை காமிச்சிருக்கணும். அடுத்த தாட்டி நல்ல வீடியோவாக உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த மண்டபம் ஒரு அழகான அமைப்பாக இருக்குது. இங்கே ஒரு
இங்கே ஒரு நந்தி இருக்குது வெளியில்.
இங்கே தான் விளக்குகள் ஏற்றுவதும் தேங்காய் உடைப்பது போன்ற நிகழ்வுகளெல்லாம் மக்கள் பண்ணுறாங்க. கர்நாடகா, தமிழ்நாடு போன்ற வெவ்வேறு மாநிலங்கள்லேருந்து வர மக்கள் இங்கே வந்து குமியறாங்க. பெரும்பாலும் ஞாயிற்றுக்கிழமைகள், திங்கள், ஞாயிறு திங்கள் இந்த ரெண்டு நாளும் இந்த சிவன் கோயிலை வழிபட உகந்ததாக சொல்கிறாங்க. அந்த இரண்டு நாட்களையும் வந்து வணங்கலாம். நம்ம Sathyamangalam த்துலேருந்து வந்தோம்னா பஸ் பயணத்தில் வந்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் ஆகும். பாருங்கள், அற்புதமான இந்த ராஜகோபுரம். சரி, இந்த கோயில்களில் யா எப்பப்போ இருந்தெல்லாம் திருப்பணி நடந்தது, இதோட வரலாறு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். முத முதல்ல இந்த கோயிலில் க இந்த ராஜகோபுரம் நூற்றி இருபது அடி ராஜகோபுரம் இது. இதை கட்டுனது கிருஷ்ண ராஜ தேவரா தேவ உடையார், அவரோட மனைவி தேவராஜ அம்மணி. அவங்க தான் வந்து இந்த கோயிலோட திருப்பணிகளை ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்கிறாங்க. இறுதி திருப்பணிகள்னு சொல்கிற இந்த இறுதி சுற்று மண்டபம், இந்த நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களே கோயிலுக்கு மே சுற்று ம சுற்றுப்பகுதியில் இருக்கிற இந்த சிலைகள், இதெல்லாம் அற்புதமாக அடுக்கடுக்காக அழகாக தாமரை மட்டும் பார்த்து இந்த முன்னாடி இருக்கிற மண்டபம் அருமையான கலை வேலைப்பாடுகள் கொண்டது. அது மட்டும் இல்லாமல் இதில் உள்பகுதியில் சுற்றி இருக்கிற கல் மண்டபத்தில் கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறு சிலைகள் வச்சுருக்கிறாங்க. அந்த அறுபத்தாறு சிலைகளும் சிவனோட பல்வேறு அவதாரங்களை பற்றின கதைகள் அதை பற்றி வடிச்சிருக்காங்க. அதில் முக்கியமாக கால் நெகத்தில் இருக்கிற வரிகள் உட்பட அற்புதமான கலை வேலைப்பாடுகள் நிறைஞ்ச சிலை அங்கே இருக்குது. சரி, இது வந்து முதல் முதல்ல கங்க மன்னர்கள் ஒன்பதாம் பத்தாம் நூற்றாண்டில் இதோட முக்கிய கருவறை கட்டடத்தை கட்டியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த கங்க மன்னர்கள்கிட்டருந்து சோழர் கைவசத்துக்கு வருது. சோழர்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து இங்கே வரைக்கும் மைசூர் வரைக்கும் வந்து கைப்பற்றி இங்கே ஆட்சி நடத்தியிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் தான் இது முக்கியமான கருவறை மற்றும் விமானங்கள் கட்டப்பட்டிருக்கு. இந்த வலதுபுறம் பகுதியில் நிறுத்தப்பட்டிருக்கிற இந்த பெரிய தேர் திருவிழா தான் மிக விமர்சையாக நடக்குது. இந்த தேர் வந்து மூடி கட்டி வச்சுருக்காங்க இப்போதைக்கு. இதுலேயும் அற்புதமான அலங்காரங்கள்லாம் பண்ணி அந்த திருவிழா சமயத்தில் உங்களுக்கு இது போவாங்க. இப்போ வலதுபுறத்துலேருந்து நம்ம கோயில் கருவறைக்கு மேலே அமைஞ்சிருக்கிற கோபுரத்தோட தரிசனத்தை பார்க்குறோம். இந்த சிலைகள்லாம் பாருங்கள். இதில் வெறும் சுண்ணாம்பு சாந்து கலவையில் செஞ்ச இந்த சிலைகள் அற்புதமாக இருக்கும். இந்த கோபுரம் அருமையாக இருக்கும். நீங்கள் நேரில் வந்து கண்டிப்பாக இந்த கோயிலை பாருங்கள். நான் சொன்னது எவ்வளோ உண்மை அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அப்போது இங்கே இருக்கிற இந்த கோபுரங்க, இந்த தேரெல்லாம் வந்து அலங்காரம் பண்ணி மக்கள் இழுத்துட்டு போவாங்க. பார்க்குறதுக்கு மிக அற்புதமான கூட்டம் இந்த அரங்கம் ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கும். இந்த ஏரியா, இந்த கோயிலை சுற்றுப்பகுதியில் எல்லாம் ஒரே நிறைஞ்சிருக்கும் மக்களால். அந்த சமயத்தில் அந்த சமயத்தில் இந்த திருவிழா. அப்புறம் நம்ம இப்போ யார் யார் இதுக்கு திருப்பணி செஞ்சாங்கங்கிற வரலாறை பார்த்துட்டு இருந்தோம். ஒன்பதாம் பத்தாம் நூற்றாண்டில் கங்க மன்னர்களும் அதுக்கப்புறம் சோழ மன்னர்களால் இந்த கோயிலுக்கு திருப்பணிகள் செய்யப்படுது. அப்புறம் ஹொய்சாளர்கள் மன்னர்கள் வந்து பன்னெண்டாம் நூற்றாண்டுலேருந்து பதிமூணாம் நூற்றாண்டு சமயத்தில் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இந்த பகுதி வந்து நம்ம விஜயநகர பேரரசுக்கு கீழே வருது. விஜயநகர பேரரசுக்கு கீழே வரும்போது மறுபடியும் கொஞ்சம் முன் மண்டபங்களை எல்லாம் கொஞ்சம் அதிகப்படுத்துகிறாங்க. இதோட முழு கட்டடமும் வந்து இந்த கிருஷ்ணதேவ கிருஷ்ணதேவராய உடையார், அந்த உடையார் ஆட்சியில் தான் வந்து மூன்று மூணு கிருஷ்ணதேவராயர் மூன்று அப்படிங்கிற மூணு அரசர்கள் ஆண்டிருக்காங்க ஒரே பேரில். அதனால் இவர் மூன்றாவதுவர். அந்த அவரோட மனைவி தேவாஜனி தேவராஜ ராஜா மணியார், அவங்க ரெண்டு பேரும் தான் இந்த கோயிலோட இந்த சுற்று மண்டபங்களும் இந்த இந்த கோபுரம் இதோட முழு வடிவம் இன்றைக்கி இருக்கிற இந்த வடிவத்தை அவங்க தான் கொடுக்குறாங்க. கோயிலுக்கு முன்னாடி பரந்த ஒரு மைதானம் இருக்குது, நல்ல இடைவெளி இருக்குது. நேராக போனோம்னா கிழக்கு பக்கம் ஒரு வழி இருக்குது. அதில் போனோம்னா இந்த நம்ம பரசுராம கஷேத்திரத்துக்கு நேராக போகலாம். அங்கே ஒரு பரசுராமனோட கோயில் இருக்குது. இங்கே வந்து இந்த கோயிலை சின்னதாக அமைச்சார் பார்த்தீங்களா, அந்த வரலாற்று காலத்தில் முன் ஒரு ரெண்டாயிரம் வருஷம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முந்தின சிவபுராணத்து வரலாறு. அது ரொம்ப பழமையான வரலாறு. தமிழ் வ தமிழ் சங்க காலமே வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்குது. அப்போ இந்த வரலாறுலாம் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்திருக்கக்கூடிய வரலாறு செவி வழியாக நம்மளுக்கு தொடர்ந்து கடத்தப்பட்டு நம்மளுக்கு சொல்லப்படுது.
அதுக்கான ஆதாரங்களும் இந்த பேர், எப்போவுமே ஒரு பேர்லேருந்து தான் அதோடய வரலாறையே எடுக்க முடியும். இப்போ இந்த இந்த இடத்துக்கு நஞ்சுண்டீஸ்வரர் அப்படிங்கிற பேர், நஞ்சனங்கூடு அப்படின்னு ஏன் பேர் வந்ததுன்னா, ஈஸ்வரர் வந்து பாற்கடலை இந்த மக்கள் வந்து இங்கேருந்து புகைப்படங்கள் எல்லாம் எடுத்து ரொம்ப மகிழ்ச்சியாக அந்த அருமையான கோயிலையும் கோபுரத்தையும் விட்டு பிரிய முடியாமல் புகைப்படம் எடுத்துக்கிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. நம்ம இந்த கதைக்குள்ளே வருவோம். அப்புறம் பதிமூணாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் இங்கே பாண்டியர்கள் ஆட்சி, சேர மன்னர்களோட ஆட்சியெல்லாம் கூட ஒன்பதாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி நடந்துக்குது. அதுக்கான சரியான வரலாற்று ஆதாரங்கள் இல்லை. இதுக்கெல்லாம் வரலாற்று ஆதாரங்கள் இருக்குது, அதனால தான் சொல்கிறேன். ஆதாரங்கள் இருக்கிற விஷயங்களை மட்டும் நம்ம இங்கே சொல்லியிருக்கோம். சோழ மன்னர்களுக்கு அப்புறம் ஹொய்சாளர்கள் வராங்க. ஹொய்சாளர்களுக்கு அப்புறம் விஜயநகர பேரரசு வருது. அதுக்கப்புறம் இறுதி பணியாக நம்ம கிருஷ்ணதேவராஜ அவங்க வந்து சிறப்பு பணிகள்லாம் செஞ்சு இது முழுமையாக எல்லா பூஜைகள் எந்த தடையும் இல்லாமல் நடக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சுட்டு செஞ்சிட்றாங்க. அப்புறம் இதுக்கு இன்னொரு சிறப்பான வரலாறு இருக்குது. வேறு மதத்தை சார்ந்த ஹைதர் அலி மற்றும் திப்பு சுல்தான் வந்து இந்த கோயிலுக்கு சிறப்பான பணிகளை செஞ்சுருக்காங்க. எப்படி குமார் இது சாத்தியம் அப்படின்னு தான் நினைக்கிறீங்க? எல்லாம் சிவனோட திருவிளையாடல் தான். நம்ம திப்பு சுல்தானோட ஹைதர் அலி திப்பு சுல்தானோட தந்தை அவர் காலத்துலேயே இதுக்கான மானியங்கள் எல்லாம் எதையும் நிறுத்தலை, தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த கோயில் வந்து எப்பவும் போல் நடந்துக்கிட்டு இருக்கு. திப்பு சுல்தானோட ஆட்சியில் திப்பு சுல்தானோட பட்டத்து யானைக்கு திடீர்னு கண்ணு தெரியாமல் போகுது. அப் அந்த சமயத்தில் ஒருத்தர் ஆலோசனை சொல்கிறாரு, நீங்கள் வந்து நஞ்சுண்டீஸ்வரர் கோயிலுக்கு இந்த யானையை டெய்லி அனுப்புங்க, அதோட பூஜை பண்ணட்டும் கோயிலுக்கு, தினந்தோறும் இங்கே வந்து பூஜை பண்ணுனா இந்த இந்த இது இந்த யானையோட இது கண் தெரியாததுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே திப்பு சுல்தானும் அவரோட ஆலோசனையை ஏற்று யானையை பூஜைக்காக அனுப்பி வைக்கிறாரு. அது நாற்பத்தெட்டு நாள் இங்கேயே வந்து இருந்து டெய்லியும் கோயில் பூஜைகளில் கலந்துக்குது. இந்த தீர்த்தங்களை டெய்லியும் அது கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது அந்த யானைக்கு திரும்ப பார்வை வந்துருச்சு. இதை பார்த்தோன்னே திப்பு சுல்தான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு நஞ்சுண்டீஸ்வரருக்கு ஒரு பேர் வச்சார். அது என்னென்னா ஹக்கீம் நஞ்சுண்டீஸ்வரா அப்படின்னு பேர் வச்சார். என்னப்பா ஹக்கீம் நஞ்சுண்டீஸ்வரா அப்படின்னு கேட்குறீங்களா? மருத்துவர் நஞ்சுண்டீஸ்வரர் அப்படின்னு அதுக்கு தமிழில் அர்த்தம். அப்போது ஒரு வேற்று மதத்தை சார்ந்த ஒருவரே இந்த இடது புறத்துலேருந்து கருவறைக்கு மேலே இருக்கிற கோபுரத்தோட தோற்றம், இந்த சிலைகள் எல்லாம் பாருங்கள், அற்புதமாக இருக்கும். நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும். இதில் இவ்வளோ தான் காமிக்க முடியும், நேரில் வந்து பாருங்கள்.
அற்புதமான வேலைப்பாடுகள் நிறைஞ்ச மிக அழகான கோயில். அப்படி ஹக்கீம் நஞ்சுண்டீஸ்வரா அப்படிங்கிற பேரை திப்பு சுல்தான் வச்சதோடு மட்டும் இல்லாமல் ஒரு மரகத லிங்கத்தை இதுக்கு பரிசளிச்சிருக்கிறாரு. அந்த மரகத லிங்கம் வந்து உள்ள பார்வதி அம்மா சந்நிதிக்கு வலது பக்கமாக வச்சுருக்காங்க. இங்கே இருக்கிற இந்த சிலைகளோட வேலைப்பாடு ஒன்றும் நம்ம வந்து வார்த்தைகளால் வர்ணிக்கவே முடியாது. நீங்கள் வந்து அந்த நவகிரக சிலை மட்டும் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு நவகிரக சிலை எங்கேயுமே கிடைக்காது. இந்த அருமையான ஒரு ந ஐம்பது அடி உயரம் இருக்கும் மிகப்பெரிய சிவனோட சிலை இங்கே அமைக்கப்பட்டிருக்கு. வேற்று மதத்தையும் வென்றவர் நஞ்சுண்டீஸ்வரர், வென்றவர், அவங்க மனசையும் வென்றவர். அப்படி ஒரு மரகதலிங்கத்தையும் இதுக்கு பரிசளிச்சுட்டு மரகத ஆபரணம் ஒன்றையும் இந்த சிவனுக்கு பரிசளிச்சுக்கிறாரு. அது வருஷத்துக்கு ஒரு நாள் போட்டு இது பண்ணுறாங்க. அது முஸ்லீம் சிம்பிளோடவே அப்படியே கொடுத்துருக்காரு. அதையே சந்திரன் பதிச்சு கொடுத்துருக்காரு. அதை அப்படியே பூஜைகளில் வைக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த தரிசனத்தை முடிச்சிட்டோம். இந்த இடத்துல திருப்பி வந்து பேருந்து நிறுத்துறது, திருப்பி நம்ம Sathyamangalam த்துக்கு கிளம்ப போகிறோம். இந்த தரிசனம் உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது தகவல் விட்டு போயிருந்தால் திருப்ப உங்களுக்கு பின்னூட்டமாகவும் உங்களுக்கு நான் அளிக்கிறேன். கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.